பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வாரந்தோறும் சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. நம்முடைய நாட்டிற்காக தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் வரம் சிந்திய ஒவ்வொருவரையும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே நாம் இன்றைக்கு பார்க்க இருப்பது வைத்தியநாத ஐயர். துணிச்சல், தூய்மை, அறிவு, ஆற்றல், தெய்வ பக்தி, பொறுமை, தொண்டு, அர்ஜுன தொண்டு என்று வாழ்ந்த காந்தியவாதி தேசபக்தர் மதுரை வைத்தியநாத ஐயர். தாழ்த்தப்பட்ட மக்களின் சமத்துவ குரலாகவும் மகாத்மா காந்தியின் ஆதரவு பெற்ற சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்தவர். அர்ஜுன தொண்டை ஆண்டவன் தொண்டாக கருதி வாழ்க்கை நடத்தியவர். தனது வீட்டில் தினமும் ஒரு தாழ்த்தப்பட்டவராவது உணவு அருந்த வேண்டும் என்ற கொள்கை உடையவர். அவரது மனைவி அகிலாண்ட தம்மல் அர்ஜுன தொண்டில் ஐயருக்கு வழக்கரம் போல் விளங்கியவர். 1936ஆம் ஆண்டில் தேர்தலில் வென்று ராஜாஜி சென்னை மாகாணத்தின் முதல்வராக பதவியேற்றுக் கொண்ட பின் ஆலய பிரவேச சட்டம் கொண்டு வந்தார். எல்லா ஆலயங்களிலும் தாழ்த்தப்பட்டவர்களை அனுமதிக்க போராட வேண்டியிருந்தது. மதுரையில் ஆ. வைத்தியநாத ஐயரிடம் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் ஆலய பிரவேசம் நடத்தும் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அவரும் பல தொண்டர்களுடன் பின்னாளில் அமைச்சராக இருந்த வேலூர் திரு கக்கன் உட்பட பலர் தயாராக குளித்து திருநீர் அணிந்த கோலத்தில் ஆலயத்திற்குள் நுழைய முற்பட்ட போது அவர்கள் மீது தாக்குதல் நடத்த சிலர் திட்டமிட்டிருந்தனர். இந்த செய்தி ராஜாஜிக்கு தெரிந்து அவர் முதுகுளத்தூர் திரு முத்துராமலிங்க தேவர் அவர்களை பார்த்து கொள்வார், நீங்கள் திட்டமிட்டபடி ஆலய பிரவேசம் செய்யுங்கள் என்று மதுரை வைத்தியநாத ஐயருக்கு தெரிவித்து விட்டார். தொண்டர்கள் ஆலயத்திற்குள் நுழைய தயாரான சமயம் எதிர்த்தரப்பில் தடி, கம்பு, வேல், அரிவாள் முதலிய ஆயுதங்களுடன் மற்றொரு கூட்டம் இவர்களை தடுக்க தயாராக இருந்தது. அந்த நேரம் பார்த்து முதுகுளத்தூர் தேவரின் ஆட்கள் அங்கு வந்து இறங்குவதை பார்த்ததுதான் தாமதம். அதுவரை வரிந்து கட்டி கொண்டிருந்த தொடை தட்டியவர்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டார்கள்.
ஆலய பிரவேசம் வைத்தியநாத ஐயர் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த புகழ்வாய்ந்த ஆலய பிரவேச நிகழ்ச்சியின் நாயகன்தான் நம்முடைய நாயகன் வைத்தியநாத ஐயர் அவர்கள். மதுரை வைத்தியநாத ஐயர் மதுரையில் புகழ்பெற்ற வழக்கறிஞர், காங்கிரஸ் இயக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தவர். இவருக்கு அந்நாளில் மதுரையில் ஏராளமான சீடர்கள். அந்த நாளில் அப்பகுதி முழுவதிலும் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்டவர்கள் இவரை தங்கள் தந்தை போல் எண்ணி போற்றி வந்தனர். இவரது குடும்பத்தில் ஒருவராகவும் தொண்டராகவும் இருந்தவர்களில் முதன்மையானவர் முன்னாள் தமிழ்நாடு அமைச்சர் திரு கக்கன் அவர்கள். தோற்றத்தில் இவர் மிக ஆசார சீலராக இருப்பார். பஞ்சகச்ச வேஷ்டி, கதர் ஜிப்பா மடித்து தோள் மீது போட்ட கதர் துண்டு, நெற்றி நிறைய விபூதி, தலையில் உச்சி குடுமி, மெலிந்த உடல், இதுதான் அவரது தோற்றம். அனைவருக்கும் புரியும்படியான எளிய பேச்சு வழக்கில் இவர் பேச்சு அமர்ந்திருக்கும். இவர் வீடு தேசபக்தர்களுக்கு ஒரு சத்திரம். எப்போதும் இவர் வீட்டில் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். சிறை சென்றுவிட்ட காங்கிரஸ் தொண்டர்கள் குடும்பத்தினர் வந்தால் அவர்களுக்கு பண உதவி உடனே செய்வார். இவர் பிறந்த ஊர் தஞ்சை மாவட்டத்தில் திருக்காட்டுப்பள்ளியை அடுத்த விஷ்ணாம்பேட்டை கொள்ளிடக்கரை ஊர். தந்தையார் அருணாச்சலம் ஐயர், தாயார் லட்சுமி அம்மாள். வைத்தியநாத ஐயர் அவர்களது இரண்டாவது மகன். அருணாச்சலம் ஐயர் புதுக்கோட்டை மகாராஜா பள்ளியில் கணக்கு ஆசிரியராக இருந்தார். அங்கிருந்து அனைவரும் மதுரையில் குடியேறினர். இவர் மதுரையில் பாரதியார் ஆசிரியராக சிறிது காலம் இருந்த சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் படித்தார். பள்ளி இறுதி வகுப்பில் தங்கப்பதக்கம் வென்றவர். அரசாங்க உதவித்தொகை கிடைத்தது. அதில் மேற்கல்வி பயின்றார். மதுரையிலும் பின்னர் மாநில கல்லூரியும் படித்து தேறினார். அப்போது சென்னையில் விபின் சந்திரபால் வந்து கடற்கரையில் பொதுக்கூட்டத்தில் பேசினார். அதில் மனம் ஈடுபட்டு இவர் தேசபக்தரானார். இதை அறிந்த அன்றைய கல்லூரியினுடைய ஆங்கிலேய முதல்வர் 2 வார காலம் அவரை தினமும் காலை முதல் மாலையில் வகுப்பு முடியும் வரை வகுப்பறை பெஞ்ச் மீது நிற்க வைத்தார். ஐயரோ அந்த தண்டனையை இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்டார். வகுப்பில் நடைபெறும் பாடங்களை கவனித்து படித்து வந்தார். 1920ஆம் ஆண்டு காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவித்த வேளையில் ஐயர் நல்ல வருவாயை ஈட்டித்தரும் வக்கீல் தொழிலை கைவிட்டு இந்திய தேசிய காங்கிரஸில் தம்மை முழுநேர ஊழியராக ஈடுபடுத்திக் கொள்ள விரும்பினார். இச்சூழலில் காந்தியடிகளை தொடர்ந்து தென்னிந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட சித்தரஞ்சன் தாஸ், நீங்கள் வக்கீல் தொழிலை தொடர்ந்தவாறே பகுதி நேர ஊழியராக பணியாற்றினால் நூற்றுக்கணக்கான ஊழியர்களை உருவாக்கவும் அவர்கள் தேசிய இயக்கத்தில் செவ்வனவே தொண்டாற்ற உதவி புரிய முடியும், எனவே வக்கீல் தொழிலை மட்டும் கைவிட வேண்டாம் என்று கூறினார். அன்று தொட்டு ஐயர் வக்கீல் தொழிலையும் தொடர்ந்தபடியே அரசியல் பணியிலும் சமூக சேவையிலும் தொண்டாற்றி வந்தார். ஐயர் மதுரை மட்டுமின்றி அம்மாவட்டத்தின் கிராமங்களிலும் ராட்டையை அறிமுகப்படுத்தினார். கிராமந்தோறும் சென்று கதரின் மேன்மையை மக்களுக்கு பிரச்சாரம் செய்து கதர் உற்பத்தி செய்ய வழிகாட்டினார். இளைஞர்கள் துணையுடன் தனது தோளில் கதர் ஜவுளி சுமந்து விற்பனையிலும் ஈடுபட்டார். இதன் பயனாக 1024ஆம் ஆண்டு தமிழகத்திலேயே மதுரை கதர் உற்பத்தியிலும் விற்பனையிலும் முன்னிலை வகித்தது. கதர் பிரச்சாரத்தின் போது பல இன்னல்களையும் இடையூறுகளையும் ஐயர் சந்தித்தார். எனினும் அவர் தாம் மேற்கொண்ட பணியினை அயராது செய்து வந்தார். கதர் பணி நடைபெறும் போதே கிராமங்கள் தோறும் கல்வியை பரப்புதல், தீண்டாமை ஒழிப்பு போன்றவற்றையும் ஐயர் தமது தலைமையில் மதுரை மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் செவ்வனவே செய்தார்.
அர்ஜன சேவக சங்கம் போன்ற சமூக சீர்திருத்த இயக்கங்கள் தோன்றுவதற்கு முன்னமே அர்ஜனங்களுக்காக போராடியவர் ஐயர் என்பால் கண்கூடான ஒன்று. 1929 டிசம்பர் பண்டித நேருவின் தலைமையில் லாகூரில் கூடிய காங்கிரஸ் வருடாந்திர மாநாட்டில் காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகம் நடத்த திட்டமிட்டார். அதன்படி சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டிக்கு யாத்திரை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் தீர்மானித்தார். இத்திட்டத்தினை தென்னிந்தியாவில் செயல்படுத்துவது பற்றி ராஜாஜி மதுரை வந்து ஐயரிடம்தான் ஆலோசனை செய்தார். ஆலோசனையின் முடியில் தென்னகத்தில் திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரை யாத்திரை சென்று அங்கு உப்பு காய்ச்சுவது என்று தீர்மானிக்கப்பட்டது. இதனை திட்டமிட்டு முடிவு செய்தவர் வைத்தியநாத ஐயர் என்பது குறிப்பிடத்தக்கது. 1930 ஏப்ரல் 13ஆம் நாள் திருச்சியில் தொடங்கிய வேதாரண்ய யாத்திரை ஆங்கில அரசின் இன்னல்களுக்கும் இடையூறுகளுக்கும் அஞ்சாமல் அயராமல் 15 நாட்கள் கழித்து வேதாரண்யம் அடைந்தது. ராஜாஜி அங்கு உப்பு எடுக்கும்போது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். நாடெங்கும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ராஜாஜியின் வேண்டுகோளின்படி ஐயர் யாத்திரையில் கலந்து கொள்ளாமல் ஒரு பார்வையாளராக ராஜாஜியுடன் சென்றார். ராஜாஜி கைது செய்யப்பட்டதும் வைத்தியநாத ஐயர் உட்பட பிற தலைவர்களின் தலைமையில் தடை சட்டத்தையும் மீறி உப்பு சத்தியாகிரகம் வீறு கொண்டு எழுச்சியுடன் நடைபெற்றது. இதில் இவருடைய பங்கு மிக மிக முக்கியமானது. ஒரு கூட்டத்தில் ஐயர் உரையாற்றி கொண்டிருந்த போது கூட்டத்தில் திடீரென போலீசார் புகுந்து புளிய விலாரால் அடித்து கூட்டத்தை கலைக்க முற்பட்டனர். உரையாற்றி கொண்டிருந்த ஐயரையும் புளிய விலாரால் போலீசார் அடித்து கடுமையாக தாக்கி கீழே தள்ளி ஒரு பர்லாங் தூரம் அவரை இழுத்துச் சென்றார்கள். பின்னர் லாரியில் ஏற்று திருச்சிக்கு கொண்டு சென்று 6 மாத கடுங்காவல் சிறை தண்டனை விதித்தனர். 1931ஆம் ஆண்டு காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்ட பின்னரே வைத்தியநாத ஐயர் விடுதலை செய்யப்பட்டார். 1932 நாடெங்கும் சட்ட மறுப்பு இயக்கத்தை நடத்தி கொண்டிருந்த காந்தியடிகள் கைது செய்யப்பட்டார். நீதிமன்றம் அண்ணலுக்கு சிறை தண்டனை வழங்கியது. இதனை கண்டித்து மதுரையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஐயர் உரையாற்றி கொண்டிருந்த வேளையில் போலீசார் திடீரென தோன்றி 144 தடை உத்தரவை படித்தனர். இதனை வன்மையாக கண்டித்த ஐயர் கைது செய்யப்பட்டார். நீதிமன்றம் அவருக்கு 1 வருட சிறை தண்டனையும் 500 ரூபாய் அபராதமும் விதித்தது. வேலூர் சிறையில் இவர் அடைக்கப்பட்டார். 500 ரூபாய் அபராத தொகையை வசூலிக்க போலீசார் ஐயரின் காரை கைப்பற்றி ஏலம் விட்டார்கள். ஆனால் அதில் ஒரு அதிசயம், பொதுமக்கள் ஒருவர் கூட அதை ஏலம் எடுக்க முன்வரவில்லை. இது பொதுமக்கள் ஐயரின் பால் கொண்டிருந்த நன்மதிப்பிற்கு சான்றாக விளங்குகிறது. சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடர்ந்து நடந்த போதிய பணம் மதுரை காங்கிரஸ் கமிட்டியிடம் இல்லை என்பதை அறிந்த ஐயர் தாம் வேலூர் சிறை செல்லும் முன் தமது நம்பிக்கைக்குரிய ஒருவரிடம் தமது வீட்டிலிருந்த நகைகளை கொடுத்து அவற்றை விட்டு போராட்டத்தை தொடர்ந்து நடத்த கேட்டுக்கொண்டார். ஆனால் அவர் விரும்பியபடி நகைகள் விற்கப்படாமல் 7000 ரூபாய்க்கு, அன்றைக்கு 7000 ரூபாய் எவ்வளவு பெரியது என்று உங்களுக்கு தெரியும், 7000 ரூபாய்க்கு அடகு வைக்கப்பட்டன. அவற்றை ஐயர் விடுதலையானதும் தமது வருமானத்தின் மூலம் திருப்பினார். இந்திய சுதந்திர போரில் உச்சக்கட்டமாக வெள்ளையனை வெளியேறு என்ற முழக்கத்தை 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் நாள் பம்பாயில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டத்தில் காந்தியடிகள் தொடங்கி வைத்தார். இதனை கேட்டு அறிந்த ஆங்கிலேய அரசு காந்தியடிகள் உள்ளிட்ட எல்லா தலைவர்களையும் கைது செய்து சிறையில் அடைத்து தடை உத்தரவை நாடெங்கும் பிறப்பித்தது. அதனையடுத்து கொதித்து எழுந்த ஐயர் தடை உத்தரவை மீறி 1942 ஆகஸ்ட் 9ஆம் நாள் மதுரை திலகர் திடலில் பொதுக்கூட்டம் நடத்தினார். போலீசார் தடியுடன் துப்பாக்கி சூடும் நடத்தினார்கள். இதில் பலர் தங்கள் இன்னுயிரை ஈத்தனர். பலர் பலத்த காயமடைந்தனர். ஐயர் கைது செய்யப்பட்டார். தடை உத்தரவை மீறியதாகவும் மக்கள் பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக போராட தூண்டியதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டு அவர் அலிப்புரம் சிறையில் அடைக்கப்பட்டார். அலிப்புரம் சிறையில் இருந்தபோது ஐயரனுடைய மூத்த மகன் சுந்தரராஜ் திடீரென்று காலமானார். இச்செய்தி மிகவும் தாமதமாகவே இவருக்கு கிடைத்தது. 2 வாரம் கழித்து பரோலில் வெளியே வந்து மூத்த மகனுக்கான எல்லா ஈமச் சடங்குகளையும் செய்து முடித்தார். அதே பரோல் காலத்தில் தனது மூத்த மகள் சுலோசனா அவர்களுடைய திருமணத்தையும் முடித்துவிட்டு மீண்டும் அலிப்புரம் சிறைக்கு சென்றார். தன்னுடைய மகனுடைய இறுதிச் சடங்கில் கூட கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு ஆங்கிலேயர்கள் அவரை துன்புறுத்தினார் என்று சொன்னால் அது சரியாக இருக்கும். 6 மாத காலம் அலிப்பூர் சிறையிலிருந்து வெளியே வருகிறார். பாதுகாப்பு கைதியாக தஞ்சாவூர் சிறைக்கு முன்பு வேலூர் சிறைக்கும் மாற்றப்பட்டார். 1945இல் பொது விடுதலையின் போது இவரும் விடுதலை பெற்றார். சிறையிலிருந்து வெளியே வந்ததும் தமது வக்கீல் தொழிலை தொடர்ந்து மேற்கொண்டார். காந்திஜி, சர்தார் பட்டேல், ராஜாஜி போன்ற தேசிய தலைவர்களின் வற்புறுத்தல்களால் வைத்தியநாத ஐயர் 1947 சட்டமன்ற தேர்தலில் மதுரை மேலூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பதவியை விரும்பாத இவர் கட்சி தனக்கு அமைச்சர் பதவி வழங்க முன்வந்த போதும் அதை ஏற்க மறுத்துவிட்டார். அதே போன்று விருந்தினர் விடுதிகள் அதிகம் கட்டப்படாத அக்காலத்தில் காங்கிரஸ் பெருந்தலைவர்கள் மதுரைக்கு வந்தால் வைத்தியநாத ஐயர் வீட்டில் தான் தங்குவார்கள். காந்திஜி ஆகட்டும், பாபு ராஜேந்திர பிரசாத் ஆகட்டும், வல்லபாய் பட்டேல் எல்லோரும் இவர் வீட்டில் தங்கியவர்கள்தான். சுதந்திர போராட்டத்தில் தீவிர பங்காற்றிய பாரிஸ்டர் ஜார்ஜ் ஜோசப் அவர்கள் மதுரை சிறையிலிருந்து விடுதலை அடையும் போது அவரை வரவேற்று செல்ல யாருமே இல்லை. இதனை கேள்விப்பட்டு ஐயர் ஓடினார். ஜார்ஜ் ஜோசப் அவர்களை வரவேற்று வீட்டிற்கு அழைத்து சென்று கதராடை அளித்து உபச்சரித்து ஊருக்கு செல்ல ஏற்பாடுகளை செய்தார். சுதந்திர போராட்டத்தில் தீவிர பங்காற்றிய துர்காபாய் தேஷ்முக் அவர்கள் மதுரை சிறையிலிருந்து விடுதலையான போது சிறைவாசலுக்கு சென்று ஐயர் அவரை வரவேற்று வீட்டில் சென்று உபச்சரித்தார். ஆகவே உபசரிப்பும் விருந்தோம்பல் என்பதும் ஐயர் அவர்களுடைய இரத்தத்திலே ஒரு ஊறிய ஒன்றாக சொல்லலாம். வைகை ஆற்றில் வெள்ளம் வந்தபோது தைக்காலில் தீப்பிடித்த போதும் தொண்டர்கள் ஓடோடி சென்று நிவாரணப் பணிகளை செய்தார். கருப்பையா பாரதி என்ற தேசிய தொண்டர் படுகொலை செய்யப்பட்டது போது அவரின் தாயார் கருப்பாயி அம்மாளுக்கும் சகோதரர் கந்தன் குடும்பத்திற்கும் ஊரில் வசூல் செய்த அந்த பணத்தில் வீடு வாங்கி கொடுத்தார். பலரின் வாழ்க்கையை சீரமைத்தவர் ஐயர். திருமணத்தின் போது ஐயருக்கு வயது 18, மனைவி அகிலாண்டத்திற்கு வயது 9. சுமார் 12 ஆண்டுகள், அதாவது அகிலாண்டம் 21 வயது ஆகும் வரை குழந்தையே பிறக்கவில்லை. அப்போதெல்லாம் வைத்தியநாத ஐயர் நல்ல வருமானம் வந்து கொண்டிருந்த வக்கீலாக திகழ்ந்தார். அவருடைய உறவினர்கள் எல்லாம் அவருக்கு குழந்தை இல்லாததால் அவர் மறுமணம் செய்து கொள்ள ஆசை வார்த்தைகளை தங்களுடைய பெண்களை கொடுக்க முன்வந்தார்கள். ஆனால் அவர் திருமணத்திற்கு பின் ஒரு பெண்ணுக்கு தன் கணவன்தான் ஆதரவு. ஆண்டவனின் நியதிப்படி என்ன குறைகள் இருந்தாலும் கணவர் அன்று பிடித்த மனைவியை கையை இறுதி வரை கைவிடலாகாது என்று பதிலளித்து மறுமணம் செய்து கொள்ள மறுத்துவிட்டார். ஆண்டவன் அருளால் ஐயர் தம்பதிக்கு சுந்தரராஜன், சங்கரன், சதாசிவன் என்ற 3 புத்திரர்களும் சுலோசனா, சாவித்திரி என்ற 2 புத்திரிகளும் பிறந்தனர். ஐயர் அவர்கள் தான் சம்பாதிக்க தொடங்கியது முதல் யாராவது ஒரு பையனோ பெண்ணோ தன் படிப்பிற்கு புத்தகம் வாங்குவதற்கு சக்தி இல்லை என்று சொன்னால் அந்த நிமிடமே அதை வாங்கி கொடுக்க ஏற்பாடு செய்து விடுவார். அவர் அதுக்கு சொல்லுவார், எனக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும் என்று சில சமயங்கள் வெளியிட்டதும் உண்டு. இந்த பழக்கம் நாளடைவில் விருந்து பல துறைகளிலும் பரிணமித்தது. கதரிடம் ஐயர் கொண்ட ஆர்வத்தால் தன்னை அண்டி வரும் கதர் அன்பர்களுக்கு கதர்வாடை வாங்கி, சக்தி இல்லை என்று சொன்னாலும் கதராடை வாங்கி அதை உடுத்தி அதை மகிழ்விப்பார். இந்நிலையில் அவருடைய இறுதி நாட்கள் பார்த்தோம் என்று சொன்னால் 1952ஆம் ஆண்டு மீண்டும் தேர்தல் வந்தபோது ஐயர் போட்டியிட விரும்பவில்லை. நாட்டுக்காக உழைப்பதையே தனது பிறவி பயனாக செய்து வந்த ஐயர் தன் உடல்நிலையில் சிறிதும் அக்கறை கொண்டதில்லை. ஆனால் சுதந்திர போராட்டத்திலும் தாழ்த்தப்பட்டவர்களுக்காக முன்னேற்ற பணிகளிலும் தொகுதி மக்கள் முன்னேற்றத்திலும் ஐயர் தம்மை முற்றிலுமாக அர்ப்பணித்து கொண்டதால் அவர் உடல்நிலை மிக பலவீனமாக அடைந்தது. கடைசியில் மருத்துவ உதவியாலும் பலன் ஏற்படாமல் 1955ஆம் ஆண்டு பிப்ரவரி 23 அவருடைய 65வது வயதில் ஐயர் அவர்கள் காலமானார்கள். உண்மையிலே இந்த வைத்தியநாதர் ஐயர் அவர்களை பற்றி நாம் சொல்லுகின்ற போது நாம் எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு உயர் ஜாதி பிராமண ஐயர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவே அவர்களுடைய முன்னேற்றத்திற்காகவே உழைத்தார் என்பது வரலாற்றில் பொன்னேடுகளால் பொறிக்கப்பட வேண்டியது. ஆகவே சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் வைத்தியநாத ஐயர் அவர்களை பார்த்தோம். இனி வரும் வாரங்களிலும் இன்னும் பல பேருடைய தியாகங்களை பார்க்க இருக்கிறோம். அதுவரை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி. தாயின் மணி கொடி வாரி.